Hello guys, welcome to Cricket Thakavalgal. India vs New Zealand ICC Champions Trophy 2025இன் இறுதிப் போட்டி இன்று நடைபெறப் போகிறது. இந்தியாவும் நியூசிலாந்தும் மோதப் போகுது. இந்த போட்டி எவ்வளோ ஒரு முக்கியமான போட்டியாக இன்னைக்கு இருக்க போகுது. ஏன் அப்படின்னா 25 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பகையை இந்திய அணி தீர்க்குமா அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். 2000ஆம் ஆண்டு நடைபெற்ற ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோபி இறுதிப் போட்டியில் இந்தியாவும் நியூசிலாந்தும் இதே மாதிரி மோதியது. அப்போ இந்திய அணியை வீழ்த்தி நியூசிலாந்து அணி கோப்பையை கைப்பற்றியது. ஸோ அதுக்கு இந்திய அணி பழி தீர்க்குமா அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அங்கே மட்டுமா அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய இடத்துல இந்திய அணியை வந்து நியூசிலாந்து ஒன் மேன் ஆர்மியை வந்து வீழ்த்தியிருக்காங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக இந்த இறுதிப் போட்டியில் இந்திய அணியின் வெற்றி இந்திய அணியின் வசம் ஆகுமா அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்ப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்திய அணிக்கு இந்த கப்பு ரொம்பவே முக்கியம். ரோஹித் சர்மாவுக்கும் இது ரொம்பவே ஒரு முக்கியமான தொடராக இருக்க போகுது. மேபி இந்த தொடரோட அவரும் ஓய்வு அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ அதனால வந்து போகும்போது ஒரு கப்பை தூக்கி கொடுத்துட்டு நம்ம போனால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே இந்திய அணிக்கு மூன்றாவது ஐசிசி ட்ரோபியை ரோஹித் சர்மா தலைமையில் வெற்றி பெறுவார்களா அப்படின்ற மாதிரியும் ஒரு கேள்விகள் போயிட்டு இருக்கு. ஸோ முதல் பார்த்தீங்கன்னா 3-2 டைட்டில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. தோனி தலைமையில் ஒன்று வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரோஹித் சர்மா தலைமையில் வின் பண்ணால் கண்டிப்பாக அது ரொம்பவே ஒரு சூப்பரான விஷயமா இருக்கும். ஸோ ரோஹித் சர்மா என்ன பண்ண போறாரு, இன்னைக்கு இந்திய அணியின் பிளேயிங் 11 எப்படி எடுத்துகிட்டு போக போறாரு, ஸோ என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காரு, ஸோ நியூசிலாந்துக்கு எதிராக எந்த மாதிரியான தீர்வுகள் முடிவுகளை வந்து குழுக்கள் வந்து ஆலோசனை பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா இருக்க போகுது இந்த போட்டிக்கு. ஏன் அப்படின்னா செமிஃபைனலில் சவுத் ஆப்பிரிக்காவை ஒன் ஹேண்டாவே வச்சு வின் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒன் சைடு கேமாக மாற்றிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஸோ எந்த அளவுக்கு பவுலிங் அட்டாக்கும் எந்த அளவுக்கு பேட்டிங் அட்டாக்கும் வச்சிருக்கிறதுனால ஸோ அவ்வளோ ரன்னை வந்து அடிச்சிருப்பாங்க ஈஸியாக அப்படின்றது நமக்கு கிளியர் தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால இந்த இறுதிப் போட்டி ஸோ அவரை அவ்வளோ அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. ஏன்னா ரெண்டுமே வந்து ஸ்ட்ராங்கான டீமு, குவாலிட்டியான டீமு. ஸோ ரெண்டுக்குமே போட்டிகள் அதிகமாக இருக்க போகுது. யார் கோப்பையை வெல்ல போகிறாங்க அப்படின்றது நிறைய எதிர்பார்ப்புகள் வந்து கிளம்பியிருக்கு. சில பேர் ஒரு பக்கம் நியூசிலாந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, சில பேர் ஒரு பக்கம் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. பட் இருந்தாலுமே இந்திய அணி கோப்பை வெல்வது எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ நம்ம பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்றது. இன்னைக்கு இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து சாம்பியன்ஸ் ட்ரோபியின் இறுதிப் போட்டிக்கு வந்திருக்கு. ஸோ இந்த போட்டியில் யாருக்கு வெற்றி சாதகமாக இருக்க போகுது, ரெண்டு அணியும் எந்த மாதிரியான பிளேயிங் லெவனை கொண்டு வர போறாங்க, எந்த மாதிரியான அட்டாக்கை வச்சிருக்காங்க, ஸோ டாஸ் வின் பண்ண உடனே யார் வந்து என்ன சூஸ் பண்ண போறாங்க அப்படின்றது நிறைய எதிர்பார்ப்பாக இருக்க போகுது. ஸோ இன்னைக்கு 2:30 மணிக்கு நடக்கக்கூடிய இந்த போட்டி கண்டிப்பாக விறுவிறுப்பாக போக போகுது. ஸோ யாருக்கு போக போகுது வெற்றி அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. ஸோ இந்திய அணியின் பிளேயிங் லெவன் குறித்தும் இன்னைக்கு நடக்கக்கூடிய இறுதிப் போட்டியில் இந்திய அணி 25 ஆண்டுகளை பகையை பூர்த்தி செய்வார்களா இல்லையா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.